வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது குழந்தை பேறு கிடைக்க வேண்டும் என்று நிறைய பேரின் விருப்பமாக உள்ளது. அந்த வகையில் நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு எளிமையான வழியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் அப்படின்றது கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதை அக்கால முன்னோர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு சிறிய வெங்காயத்தை வாங்கி உண்டு வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். அதாவது சிறிய வெங்காயத்தை வாங்கி அதை ஒரு பிடி அளவு, அதாவது ஒரு கைப்பிடி அளவு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அப்படி இல்லை என்றால் இருவருமே இதை உண்டு வரலாம். குழந்தை இல்லாதவர்கள் இதை உண்டு வரும் பொழுது அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். அந்த சின்ன வெங்காயத்தை பொடியாக செய்தோ அல்லது வதக்கியோ அல்லது சட்டினியாகவோ செய்து ஒரு பிடி அளவுக்கு அவர்களின் கைப்பிடி அளவிற்கு தினமும் நாற்பத்தெட்டு நாட்கள் உண்டு வந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதை சொல்லி நிறைய பேர் குழந்தை பாக்கியம் பெற்றதாகவும் தெரிவிக்கிறார்கள். இது நம் முன்னோர்கள் சொன்னதும் நம் பாட்டி வைத்தியமுமாக சொல்கிறார்கள். அடுத்து நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மர் வழிபாடை மேற்கொண்டு வந்தாலும் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று சொல்கிறார்கள். சனிக்கிழமை அன்று ஒரு ஐந்து வாரம் அல்லது மூன்று வாரம் சனிக்கிழமை அன்று பச்சை நிறத்தில் துணி வாங்கி அதை எடுத்துக்கொண்டு நரசிம்ம பெருமாளுக்கு சாத்திவிட்டு திரிசனம் வாங்கி திரிசனத்தை இறைவனிடம் கொடுத்து இரண்டு பாக்கெட் திரிசனம் வாங்கி ஒரு பாக்கெட் கடவுளுக்கும் மற்றொரு பாக்கெட்டை திரும்பவும் நீங்கள் வாங்கி அதை தினமும் நெற்றியில் வைத்து வரும் பொழுது கண்டிப்பாக இறைவன் அருளால் குழந்தை பாக்கியம் கிட்டும். மூன்று சனிக்கிழமை அன்று இதை செய்வதால் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது சனிக்கிழமை அன்று பச்சை நிற துணியும், அடுத்து பச்சை நிற வேஷ்டியாக இருந்தாலும் சரி, டவலாக இருந்தாலும் சரி, சிறிய துணி போல் இருந்தாலும் சரி, பச்சை நிறத்தில் வாங்கி அதை இறைவனுக்கு சமர்ப்பிக்க உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கிட்டும், குழந்தை பாக்கியம் கிட்டும்.
அதாவது விடாமல் மூன்று வாரம் சனிக்கிழமை அன்று காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ இறைவனுக்கு கொடுத்து மனதார பிரார்த்தனை செய்து இறைவனிடம் வேண்டும் பொழுது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் சிறிய வெங்காயம் வாங்கி உண்டு வரும் பொழுதும் நமக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்றத பற்றியும் முன்னோர்கள் சொன்ன இறை வழிபாடை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.